சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அமெரிக்காவுடனான செய்தி பரிமாற்றம் தொடர்பான கூடுதல் விவரங்களை வெளியிட்ட ஈரான், தரைமட்டமாகும் அமெரிக்க ராணுவ தளங்கள் வெளியான பரபரப்பு தகவல், ஈரானில் விடுக்கப்பட்ட உயர் எச்சரிக்கை, ராணுவத்திற்கு அதிரடி உத்தரவிட்ட கமேனி, வலுவான நடவடிக்கை வேண்டும், ரஷ்யாவுக்கு எதிராக கொந்தளித்த Macron போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான செய்தி பரிமாற்றம் குறித்த கூடுதல் விவரங்களை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பஹாயி வெளியிட்டிருக்கிறார். ஈரான் தனது பதிலை அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கிறது. இப்போது அந்த விஷயத்தில் அமெரிக்கா முடிவு செய்கின்ற வரை காத்திருக்கிறது என்று பஹாயி தெரிவித்திருக்கிறார். மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடங்க ஈரானின் முன்மொழிவு ஒரு தாராளமான மற்றும் பொறுப்பான அரசியல் ரீதியாக புத்திசாலித்தனமான ஒரு சலுகை என்றும், தற்போதைய சூழ்நிலையில் ஈரானின் விருப்பம் அது முன்வைத்த திட்டத்தில் கவனம் செலுத்துவதாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். எதிர்கால முன்னேற்றங்கள் குறித்து சூழ்நிலைகளுக்கு ஏற்பவும் பொருத்தமான நேரத்தில் முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ட்ரம்பினுடைய கடிதத்தில் அச்சுறுத்தல்கள் மற்றும் பரிந்துரைகள் இணைந்திருந்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். எங்கள் அணுசக்தி பிரச்சனையில் உண்மையான சிக்கலான தன்மை எதுவும் இல்லை. மறுபக்கத்தில் இருந்து வருகின்ற கவலைகள் எங்கள் திட்டத்தினுடைய அமைதியான தன்மையை உறுதிப்படுத்துவதை சுற்றியே இருக்கின்றன. இதை நாங்கள் முழுமையாக உறுதியாக நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்கா ஈரான் இடையேயான மோதல் என்பது தொடர்ந்து வலுத்து வருகிறது. ஈரான் மீது இதுவரை யாரும் பார்க்காத அளவுக்கு குண்டுமழை பொழிவோம் என்று அமெரிக்க அதிபர் donald trump எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரானும் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏவுகணைகளை தயாராக வைத்திருக்கிறது. இந்த நிலையில் தான் ஈரானிடம் கைவசம் இருக்கின்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் என்னென்ன, அதனை வைத்து அமெரிக்காவின் எத்தனை ராணுவ தளங்களை தாக்க முடியும் என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நீண்ட காலமாக மோதல் இருக்கிறது. தற்போது அமெரிக்க அதிபராக donald trump மீண்டும் பொறுப்பேற்றிருக்கின்ற நிலையில் இரு நாடுகளிடையேயான மோதல் என்பது நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. ஈரான் தற்போது அணு ஆயுதம் தயாரிப்பதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதனை காரணம் காட்டி ஈரானை சீண்ட தொடங்கி இருக்கிறார் donald trump. அதாவது ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது, மாறாக அணுசக்தி திட்டத்தை முன்னெடுக்கின்ற பட்சத்தில் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவிடம் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். இது தொடர்பாக donald trump ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு கடிதமும் எழுதியிருக்கிறார். ஆனால் ஈரான் செவிசாய்க்கவில்லை. அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தயாராக இல்லை. இதற்கு முக்கிய காரணம் donald trump தான். அதாவது கடந்த 2017 தொடக்கம் 2021 வரை அமெரிக்க அதிபராக donald trump முதல் முறையாக பதவியேற்றார். அப்போது அவர் ஈரான் மீது கடும் பொருளாதார தடைகளை விதித்தார். அது மட்டுமின்றி கடந்த 2015ஆம் ஆண்டில் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா போட்ட ஈரான் அணுசக்தி திட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். இதனால் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஈரானுக்கும் இடையே தனிப்பட்ட பகை இருக்கிறது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் donald trump மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. ட்ரம்ப் கொலை முயற்சியின் பின்னணியில் ஈரான் இருந்ததாகவே குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதனால் நாளுக்கு நாள் இரு நாடுகளுக்கிடையான மோதல் என்பது வலுத்து வருகிறது. இப்படியான சூழலில் அணுசக்தி திட்ட ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ஈரான் மறுத்திருக்கின்ற நிலையில் அந்த நாட்டின் மீது இதுவரை இல்லாத அளவுக்கு குண்டுகள் வீசப்படும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை செய்திருக்கிறார். இதனால் சுதாரித்துக் கொண்ட ஈரான் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏவுகணைகளை தயார் நிலையில் வைத்திருக்கிறது. ஈரானை பொறுத்தவரைக்கும் அமெரிக்காவுடனான தொடர் மோதலுக்கு நடுவே ஈரான் தன்னுடைய ஏவுகணை தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி வந்தது. குறிப்பாக கடந்த 2020ஆம் ஆண்டில் அமெரிக்க அதிபராக donald trump இருந்தார். 2020 ஜனவரியில் ஈரானின் ஜெனரல் ஹாசிம் சுலைமானியை ட்ரம்ப் கொன்றார். அன்று முதல் ஈரான் தன்னுடைய ராணுவ வலிமையை பலப்படுத்த தொடங்கியது. இப்போது மீண்டும் donald trump அமெரிக்க அதிபராக இருக்கின்ற நிலையில் அவர் மீண்டும் ஈரானுக்கு பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்கிறார். அத்தோடு ஈரானை தாக்குகின்ற வகையில் B-2 குண்டுவீச்சு விமானங்களையும் இந்திய பெருங்கடலில் இருக்கின்ற டியாகோ கார்ஷியா என்கின்ற பவளத்தீவில் உள்ள விமானப்படை தளத்திற்கு அமெரிக்கா அனுப்பியிருக்கிறது. அத்தோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற படைத்தளங்களில் அமெரிக்கா சுமார் 50,000 வீரர்களையும் குவித்திருக்கிறது. இப்படியாக அமெரிக்கா ஈரான் இடையே மோதல் முற்றியிருக்கின்ற நிலையில் அமெரிக்காவை சமாளிக்கும் வகையில் ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை கையில் எடுத்திருக்கிறது. ஈரானிலிருந்து அமெரிக்காவின் படைத்தளங்களை குறிவைக்கும் வகையில் இந்த ஏவுகணைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கிடையேதான் ஈரான் வசம் இருக்கின்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் என்னென்ன, அந்த ஏவுகணையால் அமெரிக்காவின் எத்தனை ராணுவ தளங்களை தாக்க முடியும் என்பது பற்றிய முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி ஈரானிடம் கியாம் ஏவுகணை இருக்கிறது. இந்த ஏவுகணை 800 முதல் 1000 கிலோமீட்டர் உயரத்திற்கு 750 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று தாக்க முடியும். அடுத்ததாக ஹஜ் ஹாசிம் ஏவுகணை. இந்த ஏவுகணை என்பது 500 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று 1400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற இலக்குகளை தாக்க முடியும். அதேபோல ஹிபார் சாஹின் ஏவுகணை 500 கிலோ வெடிபொருட்களுடன் 1450 கிலோமீட்டர் இலக்கை தாக்கும் சக்தி கொண்டதாக இது இருக்கிறது. இமாத் ஏவுகணை என்பது 750 கிலோ வெடிபொருட்களுடன் 2000 கிலோமீட்டர் இலக்கை தாக்கி அளிக்கும் வல்லமை கொண்டது. ஹாதர் 110 என்ற ஏவுகணை 1600 முதல் 2000 கிலோமீட்டர் வரை பயணித்து 1000 கிலோ வெடிபொருட்களுடன் தாக்குதலை நடத்தும். அபு மெஹதி ஏவுகணை என்பது 400 கிலோ வெடிபொருட்களை சுமந்து 1000 கிலோமீட்டர் வரையிலான இலக்குகளை அளிக்கும் திறன் கொண்டது. அதேபோன்று பாவே குரூஸ் ஏவுகணை என்பது 1650 கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடியது. ஆனால் இந்த ஏவுகணை சுமந்து செல்கின்ற வெடிபொருட்களின் அளவு என்பது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை 2000 கிலோமீட்டர் பயணிக்கும். இந்த ஏவுகணை என்பது 1800 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று கொடூர தாக்குதலை நடத்தும் சக்தி கொண்டதாக இருக்கிறது. அதே போல ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கும். இந்த ஏவுகணை என்பது ஈரானினுடைய முக்கிய துருப்புச் சீட்டாக பார்க்கப்படுகிறது. இந்த 8 ஏவுகணைகள் தவிர இன்னும் சில முக்கிய ஏவுகணைகளை ஈரான் கைவசம் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் மத்திய கிழக்கு நாடாக ஈரான் இருக்கிறது. இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்காவுக்கு மொத்தம் 60 ராணுவ தளங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பிட்டு கூற வேண்டும் அப்படின்னு சொன்னால் பக்ரைன் விமான தளம், அல் உதைட் விமான தளம் என்பவற்றை கூறலாம். இது தவிர Oman, Saudi Arabia, Iraq, Jordan, Syria, துருக்கி உள்ளிட்ட நாடுகளிலும் அமெரிக்காவிற்கு கடற்படை தளங்கள், விமான தளங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் இருக்கின்றன. இதனால் ஈரானை அமெரிக்கா தாக்கினால் அது பெரும் மோதலாக மாறும். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் தனது ஏவுகணைகளை வைத்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்காவின் இராணுவம், விமானப்படை, கடற்படை தளங்களை நோக்கி தாக்குதல் நடத்தலாம். அதற்கு தேவையான ஏவுகணைகளை ஈரான் கைவசம் வைத்திருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு பெரும் சவாலாக பார்க்கப்படுகிறது என்கிறார்கள் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இதேவேளை ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி நாட்டின் ஆயுதப்படைகளை மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க உத்தரவிட்டிருக்கிறார். இது ஈரான் மீண்டும் தாக்குதல் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கிறதா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஈராக், குவைத், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், துருக்கி மற்றும் பக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு ஈரான் செய்திகளை அனுப்பியிருப்பதாகவும், தாக்குதலின் போது அமெரிக்காவிற்கு எந்த வகையில் உதவினாலும் அது விரோத செயலாக கருதப்படும் என்றும் அதற்கு பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஈரான் எச்சரித்திருப்பதாக ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை தாக்க தயாராகி வருவதாக கூறப்படுகின்ற நேரத்தில் கமேனியின் உத்தரவு வந்திருக்கிறது. ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தின்படி ஈராக், குவைத், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், துருக்கி மற்றும் பக்ரைன் ஆகிய நாடுகள் அமெரிக்காவை தங்கள் வான்வழியை பயன்படுத்த அனுமதிக்குமாக இருந்தால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்று ஈரான் எச்சரித்திருக்கிறது. அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தையை ஈரான் நிராகரித்திருப்பதாகவும், ஆனால் ஓமன் மூலம் மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடர தயாராக இருப்பதாகவுமே கூறப்படுகிறது. மார்ச் 7ஆம் தேதியன்று அமெரிக்க அதிபர் donald trump பேச்சுவார்த்தைக்காக ஹமேனிக்கு ஒரு திட்டத்தை அனுப்பியதாக கூறினார். மார்ச் 30ஆம் தேதியன்று அமெரிக்க தலைவர் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் 2 வாரங்களுக்குள் ஈரான் மீது கூடுதல் வரிகளை விதிப்பதாக கூறினார். இருப்பினும் ஈரான் அதற்கு இணங்கவில்லை என்றால் குண்டுமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்க ராணுவ தலையீட்டை தான் நம்பவில்லை என்று ஹமேனி கூறியிருந்தார். ஆனால் ஈரானில் அமைதியின்மையை தூண்டும் அமெரிக்காவினுடைய எந்த ஒரு முயற்சியும் முறியடிக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். முன்னதாக அக்டோபர் 2024 ஈரானிய ராணுவ தளங்கள் மீது israel வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. அதற்கு ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளால் பதிலடி கொடுத்தது. The New York times செய்தியின்படி ஹமேனி சமீபத்தில் israel மீதான எதிர்த்தாக்குதலுக்கு தயாராகுமாறு தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் அறிவுறுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவர்களின் தாக்குதல்கள் ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்பை பலவீனப்படுத்தியதாக கூறினார். இது ஈரானின் தேசிய பாதுகாப்பு குறித்த கவலைகளை அதிகரித்திருக்கிறது. எந்த ஒரு ஆக்கிரமிப்பு செயலுக்கும் ஈரான் உறுதியாக பதிலளிக்கும் என்ற வலுவான செய்தியை இஸ்ரேலுக்கு அனுப்பும் முயற்சியாக ஹமேனியின் இந்த நடவடிக்கை இருப்பதாக மத்திய கிழக்கு நிபுணர்கள் கூறுகிறார்கள். இறுதியாக ரஷ்யா தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தையை மறுத்தால் வலுவான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என France ஜனாதிபதி இமானுவேல் Macron அழைப்பு விடுத்திருக்கிறார்.
உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரில் ரஷ்யா முன்னெடுத்த மிருகத்தனமான தாக்குதலில் 9 சிறுவர்கள் உட்பட 19 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவத்தை அடுத்தே ஜனாதிபதி Macron கடுமையான நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். உக்ரைனில் அமைதியை பாதுகாக்க ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து முயற்சிகள் முன்னெடுத்து வந்த போதிலும் ரஷ்யா தொடர்ந்து சிறுவர்கள் மற்றும் பொதுமக்களை கொன்று வருகிறது என்றும் Macron கொந்தளித்திருக்கிறார். கூடிய விரைவில் போர் நிறுத்தம் தேவை என குறிப்பிட்டிருக்கின்ற Macron, ரஷ்யா தொடர்ந்து நேரத்தை வீணடித்து
உக்ரைனுக்கு அமைதியை மறுக்கும் முயற்சியில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட பாடுபடுகின்றன என்பதையும் Macron சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.